அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், ஒரு அற்புதமான எழுச்சி மிக்க நிகழ்ச்சி. நம்முடைய கண்ணியத்திற்குரிய தேனி மாவட்டத்தினுடைய மாவட்ட செயலாளர், தெற்கு மாவட்ட செயலாளர் அப்பாஸ் மந்திரி அண்ணன் அவர்கள் தொடர்ந்து ஒரு பத்து நாளைக்கு முன்னாடியே யாக்கூப் அண்ணன் வருகிறார்கள். அவர்கள் ஒரு எழுச்சி மிக்க ஒரு களப்பணியாளர், சமூக ஆர்வலர், கட்சியை தாண்டி மக்களுடைய பெரிய செல்வாக்கு பெற்றவர்கள். அவர் கண்டிப்பாக நம்முடைய கல்லூரிக்கு அழைத்து வர வேண்டும், அதற்கான ஏற்பாடுகள் செய்ய வேண்டும் என்று தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டே இருந்தார்கள். நானும் கேள்விப்பட்டிருக்கோம், பேரை கேள்விப்பட்டிருக்கோம், இருந்தாலும் நமக்கு சென்னையுடைய இது இல்லை, சென்னையில் தான் நம்ம ஓதனாலும் எல்லாமே இருந்தாலும் ஒரு அது அதுக்கு அடுத்து தான் அதுக்குண்டான தேடுதலை நம்ம ஈடுபடும் போது தான் நம்முடைய வலைதளங்களில் யூடியூப்பில் அவ்வளோ தகவல்கள், அவர்களுடைய சேவைகள் அவ்வளோ அற்புதமான சேவைகள், அதையெல்லாம் தொகுத்து ஒரு வீடியோவாக ரெடி பண்ண வேண்டும் என்று நம்முடைய மாணவர் அப்துல் பாசித் அல் ஹாஃபில் அவர் தான் இந்த வீடியோ ரெடி பண்ணார். நைட்டு ஒன்றரை மணி ஆயிடுச்சு. நான் நைட்டு ஒரு பன்னெண்டு மணிக்கு வீட்டுக்கு போயிட்டு பார்க்குற ஒன்றரை மணிக்கு அந்த வீடியோ வந்திருக்குது. கிட்டத்தட்ட இரவு முழுக்க ஒரு பெரும் பகுதியை இந்த வீடியோ ரெடி பண்ணுறதுக்கு, ஏன்னா காலையில் ஸ்கூல் போகணும், அவர் லெவன்த்து படிக்கிறாரு, இருந்தாலும் இந்த வீடியோவை நம்ம உஸ்தாத் சொல்லிட்டாங்க ஒரு சக்ஸஸ் பண்ணணும்னு அந்த வீடியோவை ரெடி பண்ணார். அவருக்கு இந்த நேரத்தில் நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அவருக்கு ஒரு சின்ன கைத்தட்டலை நம்ம கொடுத்துக்கணும். ஏன்னா ஒரு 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 மெசேஜை வந்து கரெக்டாக உள்வாங்கி உஸ்தாத் சொல்கிறாங்க, ஏதோ நம்ம சடங்குக்குன்னு செய்யாமல் கரெக்டாக அதனுடைய முக்கியத்துவத்தை உள்வாங்கி நம்ம தேடி தேடி அனுப்புகிற அந்த வாட்ஸ்அப்புடைய தகவலை ஒருங்கிணைத்து அந்த வாய்ஸு கூட என்னால் கொடுக்க முடியல. நேற்று கொஞ்சம் ரொம்ப பலகீனமாக இருந்துச்சு. அப்சா என்ன பண்ணலாம், வாய்ஸு கொடுக்கணுமே, எப்பயுமே நான் தானே வாய்ஸ் கொடுப்பேன், நேற்று வேறு ரெண்டு மணி நேரம் பயானுக்கு போயிட்டு வந்துட்டேனே, வாய்ஸுக்கு என்ன அப்சா உஷா என்ன உஷா நீங்கள் வாய்ஸா, கூகுள் இருக்குது நமக்கு, கூகுள் நமக்கு வாய்ஸ் கொடுக்கும் அப்படின்ட்டாரு. அப்போ என்ன மேட்ரு, அந்த மேட்ரை ஃபுல்லாக ரெடி பண்ணோன்னா அழகாக அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு தேடுதல். எதுக்கு சொல்ல வரேன்னா, மாணவர்களுக்கு சரியான களம் அமைகிற போது இது அற்புதமான டெக்னாலஜியினுடைய அந்த திறன் இது இஸ்லாமிய சமுதாயத்திற்கு பயன்படுத்தப்பட வேண்டும். இந்த ஒரு இந்த ஆற்றல் இந்த சமுதாயத்தை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு போவதற்கு பயன்படுத்தப்பட வேண்டும். அல்ஹம்துலில்லாஹ், அதே போன்று ஏற்பாடு செய்தை போன்று சிறப்பான ஏற்பாடு. இப்போ அந்த மாதிரி ஒரு அற்புதமான இந்த நிகழ்ச்சி. பொதுவாக மாமக தமுமுகவினுடைய ஒரு அற்புதமான இலக்கு என்னவென்றால், சாதி மதம் கொள்கை இதை தாண்டி சேவை மட்டும்தான், மக்கள் சேவை மட்டும்தான் நம்மை ஒருங்கிணைக்கும் என்கிற அற்புதமான திட்டமிடுதல். இந்த திட்டமிடுதல் தான் இன்றைக்கு தமிழகத்திலே இந்த மாமகவும் தமுமுகவும் தன்னுடைய விருட்சகத்தை ஆழமாக பதித்திருக்கிறது. எத்தனையோ இயக்கங்கள் வருகிறது போகிறது, ஆனால் ஆழமாக விருட்சமாக அது விரிந்து கொண்டே இருக்கிறது என்றால் இதற்கு எல்லா சகோதரர்களும் சேவை சேவை சேவை, இது மட்டும்தான் இந்த சமூகத்தை எல்லா ஆர் எஸ் எஸ் சதி திட்டங்களையும் தவிடுபடியாக்கும் என்கிற அற்புதமான திட்டம். அதுலேயும் இங்க நான் பெருமிதத்தோடு சொல்கிறேன், கம்பத்தினுடைய மாமக சகோதரர்கள் அவங்களுடைய அறப்பணி இருக்கிறது ரொம்பவும் பாராட்டத்தக்க ஒரு அறப்பணி. அது ஜெயிலானி அண்ணா அவங்க எந்த நேரம் யார் எப்போ ஃபோன் பண்ணாலும் உடனடியாக ஆம்புலன்ஸை எடுத்துட்டு போய், அதுலேயும் கொரோனா காலகட்டத்தில் அவங்க அடக்கம் பண்ண உடல்கள் இருக்கிறது, அவரெல்லாம் அற்புதமான ஒரு சேவை தமிழகம் முழுக்க. கடந்த மருத்துவ சேவைன்னு சொல்லி ஜனவரி மாதம் மட்டுமே ஒரு பெரிய பட்டியலே வந்திருக்கிறது. இப்படி அற்புதமான இந்த சேவைக்கு சொந்தக்காரர்களே, இதை வழிநடத்தக்கூடிய அற்புதமான மா மனிதர், சமூக ஆர்வலர் தாம்பரம் எம் யாக்கூப் அண்ணன் அவர்கள், தாம்பரம் மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர். அதாவது சில பேரை பத்தி ஜஸ்ட் யார்கிட்டயே கேட்டாலே அவங்க எவ்வளோ பர்ஃபெக்டானவங்க, அவங்க எவ்வளோ பெரிய சேவைக்குரியவங்கன்றதை நம்மளால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும். நேற்று நம்ம அத்தாய் பிரான்ச்சுடைய சென்னை பிரான்ச்சில் இருக்கிற பிரின்சிபால்ட்டெலாம் ஃபோன் பண்ணி, கூத்தவாக்கத்தில் அந்த மாதிரி பல கேம்பஸ் இருக்குது, கேட்டோடனே உடனே சொன்னாங்க, அங்கே இவங்க பகுதியை சார்ந்த சில மாணவர்கள் அங்கே படிக்கிறாங்க. உடனே கேட்டாங்க. அவங்க பற்றி சொல்லும் போது ஒரு தகவல் சொன்னாங்க, அவங்க பகுதியில் ஒரு ஸ்கூல்ல ஒரு நாற்பத்தி மூணு பேரை இவங்க என்ன செய்யறாங்கன்னா இவங்களுடைய செலவுல படிக்க வைக்கிறாங்கன்னு ஒரு அற்புதமான தகவல் சொன்னாங்க. வருஷந்தோறும் டென்த்தில் டுவெல்த்தில் நல்ல மதிப்பெண் எடுக்கக்கூடிய மாணவர்களுக்கு இருபத்தஞ்சாயிரம் முப்பதாயிரம் அவர்களுக்கு அளித்து அவர்களுடைய அடுத்த கட்ட கல்விக்கான ஒரு சிறந்த ஊக்கத்தொகையும் கொடுத்து அவர்களுக்கு கல்வி உதவியும் செய்து கொண்டிருக்கிறார்கள். இவங்களை நீங்க கூப்பிடுறது. அடுத்து அவரும் சொன்னாரு, அங்க சென்னையில் கேம்பஸ் இருக்க சொன்னாரு, இவ்வளவு நாள் நம்ம கூப்பிடாம இருந்துட்டோம், நீங்க முதல்ல கூப்பிட்டுருங்க, அடுத்து நான் வந்து சென்னை நிகழ்ச்சியில நான் உங்களை கூப்பிட்டுறேன், நீங்க முதல்ல ஒரு இன்ட்ரடக்ஷனை போட்டுருங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எதுக்கு சொல்ல வருவேன் என்றால், புகழ்வதற்கோ இது வந்து மிதமிஞ்சி பேசுவதற்கல்ல. இன்றைக்கு ஒரே ஒரு ஒரு உயிர் மூச்சு, இயக்கங்கள், கொள்கைகள் எல்லாவற்றையும் கொஞ்சம் ஒதுக்கி வைத்துவிட்டு அவரவர்களுடைய கொள்கை அவரவர்களுக்கு, ஆனால் நாம் எல்லாம் இந்த இஸ்லாமியர்கள் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவிலே ஒருங்கிணைந்து எல்லா மக்களையும் ஒருங்கிணைக்கிற அற்புதமான சமூக சேவையை கையில் எடுக்க வேண்டும். அதற்கு ஒரு முன்மாதிரி தான் தாமம் தாம்பரம் எம் யாக்குபண்ணன் அவர்கள். இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக இந்த சமூகத்திற்காக பல்வேறு போராட்ட களங்களிலே பல்வேறு மேடைகளிலே தன்னுடைய மிகப்பெரிய பங்களிப்பை செய்ததனுடைய வெளிப்பாடு தான் இந்த ஒரு அற்புதமான எழுச்சி பேச்சு. எல்லாம் வல்ல இறைவன் அவர்களுக்கு நல்ல ஆரோக்கியத்தையும் நீண்ட ஆயுளையும் தந்தருள் புரிவானாக. இன்னும் சிறப்பான முறையிலே அவர்கள் சொன்னதை போன்று இந்த சமூகத்தை ஒரு சிறந்த முறையிலே வழிநடத்தி நாளைய தலைவர்களை ஆளுமைகளை உருவாக்கக்கூடிய உருவாகக்கூடிய அற்புதமான பல்கலைக்கழகமாக இந்த அத்தாய் கல்வி குழுமமும் அத்தாய் அரபிக் கல்லூரியும் திகழ வேண்டும் என்கிற இந்த பிரார்த்தனை அல்லாஹ்விடத்தில் கேட்கிறேன். அதாவது உண்மையாகவே இந்த நேரங்களில் நம்முடைய மாணவர்களை நினைக்கிற போது ஆச்சரியமாக இருக்குது. காலையில் இப்படி ஒரு நிகழ்ச்சி நம்ம ஏற்பாடு ஆகணும் அப்படின்றோன்னே டென்த்து லெவன்த்து டுவெல்த்துலாம் ஸ்கூலில் இருக்கிறாங்க. இங்கே நம்மள்கிட்ட இருக்கிறது நைன்த்து ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும்தான் இருக்கிறாங்க. உடனே அவங்க தன்னுடைய பொறுப்புகளை பிரிக்கிறதும், உஸ்தாத் நான் பள்ளிவாசலை க்ளீன் பண்ணுறேன், நான் வந்து பாத்ரூம் சைடை க்ளீன் பண்ணுறேன், நான் ஆடிட்டோரியத்தை அமைக்கிறேன், நான் வெளியே அவுட்டில் க்ளீன் பண்ணுறேன். அப்பா பார்க்கும்போது யாரா இவங்க எப்பட்றா அப்படின்னு ஆச்சரியமாக இருக்கிறது. அப்படி அந்த நைன்த்து மாணவர்கள் நைன்த்து மாணவர்கள் வந்து எத்தனை மாதம் ஆச்சு? கிட்டத்தட்ட ஒரு ஒரு அஞ்சு ஆறு ஏழு மாதம்தான் ஆச்சு. ஆனால் அவர்கள் கூட இந்த கான்செப்டை புரிந்து உஸ்தாத் சொல்லிட்டாங்க. ஒரு பெரிய இதோட அவங்க களத்தில் இறங்கக்கூடிய அற்புதமான இது. நான் இங்கே சொல்ல வருகிற செய்தி, நம்முடைய இந்த எழுபது சொச்ச மாணவர்கள் எந்த கல்லூரிக்கு கிடைத்தாலும் அந்த கல்லூரி தமிழகத்திலேயே சிறந்த கல்லூரியாக ஆகும் என்கிற ஒரு அற்புதமான ஒரு வார்த்தை. அதாவது ஒரு அமீருக்கு கட்டுப்படணும். இஸ்லாத்தில் ரொம்ப முக்கியமான விஷயம் அமீருக்கு கட்டுப்படுவது. ரசூலுல்லாஹ் தன்னுடைய கடைசி வசியத்தாக செய்ததும் கூட அதுதான். உலவுக்கான அபதன் ஹபஷியா, அவர் ஹபஷா நாட்டின் கருப்பு அடிமையாக இருந்தாலும் உன் அமீருக்கு நீ வழிபட வேண்டும், கட்டுப்பட வேண்டும், அல்லாஹ் ரசூலுக்கு மாறு செய்யாத வரைக்கும் என்ற அந்த அற்புதமான உபதேசத்திற்கு ஒரு இலக்கணமாக நம்முடைய மாணவ கண்மணிகள் இருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து இதற்காக தயாரிப்பு செய்த அத்தனை மாணவ கண்மணிகள், ஆசிரியர்கள், அக்ரம் உஸ்தாத் மற்றும் உண்டான உஸ்தாதுமார்களுக்கு ஜஸாக்குமுல்லாஹு ஹைரல் ஜஸா. இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்த அப்பாஸ் மந்திரி அண்ணன் மற்றும் உண்டான அத்தனை சகோதரர்களுக்கும் ஜஸாக்குமுல்லாஹு ஹைரல் ஜஸா என்ற அற்புதமான துவாவை செய்து, இதுக்கடுத்து சாப்பிட்டுட்டு டக்குன்னு என்ன செய்யணும், ஸ்கூலுக்கு வேறு போக வேண்டியிருக்கு. மூணு மணி வரைக்கும் தான் நம்ம பர்மிஷன் கேட்டிருந்தோம் டென்த்து லெவன்த்து டுவெல்த்துக்கு. இன்ஷால்லா அவங்க அடுத்து சாப்பிட்டுட்டு டக்குன்னு கிளம்ப வேண்டியிருக்கிறது. இன்ஷால்லா ரொம்ப ஜஸாக்கல்லா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லு அலா நபி.